ஆண்டாள் பாசுரம். இந்த பாவை நோன்பு ஆண்டாளை பற்றி அந்த ஆயர்குல பெண்கள் பாடுவது போல் எவ்வளோ அழகான பாடல்களை எல்லாம் பாடியிருக்காங்க. அதில் 27வது பாடலை பற்றி நாம் இன்னைக்கு பார்க்கலாம். கூடாரே வெல்லும் சீர் கோவிந்தா உந்தனை பாடி பறைகொண்டு யாம் பெறும் சன்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பாற்றோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் ரெம்பாவாய். எதிரிகளை வெற்றி கொள்ளும் சிறப்புமிக்க கோவிந்தனே, உன்னை நாங்கள் பாடி அருள் பெற வந்தோம். அருள் செல்வத்துடன் இவ்வுலக வாழ்விற்கான பொருள் செல்வமும் தருவாயாக. அது இருந்தால்தானே நாடு புகழ்கிறது. கையில் அணியும் சூடகமும் தோளில் அணியும் பாகுவளையும் காதில் அணியும் தோடு கர்ணப்பூ காலில் அணியும் பாடகம் ஆகிய அணிகலன்களை எங்களுக்கு கொடு. புத்தாடைகளை வழங்கு. பின்னர் விரதத்தை நிறைவு செய்யும் வகையில் கூட்டமாக உன்னுடன் அமர்ந்து கையில் நெய்வழிய பால் சோறு உண்போம் அப்படின்னு கேட்குறாங்களாம். இதனுடைய விளக்கம் பாருங்க. கூடாரி வெல்லும் என்ற சொற்றொடரில் இருந்து கூடாரவள்ளி என்ற வார்த்தை பிறந்தது. இப்போது பெருமாள் கோயில்களிலும் வைணவர்கள் வீடுகளிலும் கூடாரவள்ளி விழா கொண்டாடப்படுகிறது. இன்று அக்கார அடிசில் எனப்படும் உணவு பிரசித்தம். சாப்பாட்டின் மீது நெய் மிதக்கும் சர்க்கரை பொங்கல் போன்ற இந்த உணவின் சுவை அலாதியானது. விரதத்தின் ஆரம்பத்தில் நெய்பால் ஆகியவற்றை துறந்த ஆயர்குல பெண்கள் இப்போது கண்ணனின் தரிசனம் கிடைத்த மகிழ்ச்சியில் இனிப்பான இந்த உணவை சாப்பிடுகிறார்கள். பால் சோறு என்பது பாற்கடலையும் குறைக்கும். கண்ணா, உன் தரிசனம் கிடைத்துவிட்டது. நாங்கள் நீ பள்ளி கொள்ளும் பாற்கடலில் இருப்பது போல் உணர்கிறோம். இதுவே நித்திய சுகம். இந்த சுகத்தை எங்களுக்கு நிரந்தரமாக கொடு அப்படின்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி எவ்வளோ அழகான பாடல் வரிகளால் அந்த பால் சாதம் அப்படிங்கிறத கூட நெய் வடியும் பால் சோறுங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. அடுத்த பாடல் திருப்பாவையினுடைய 28வது பாடல். கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துண்போம் அறிவென்றும் இல்லாத ஆயர்குலத்த உன்றன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா உன் தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளாம் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளதே இறைவா நீத்தராய் சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே இறைவா நீத்தராய் பறையேலோ ரெம்பாவாய். இதனுடைய பொருள், குறையே இல்லாத கோவிந்தனே, நாங்கள் பசுக்களின் பின்னால் சென்று அவற்றை மேய்த்து தயிர் சாதம் உண்பவர்கள். எங்களுக்கு அறிவென்பதே இல்லை. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் எங்களுக்கு தெரியும். உன்னை தலைவனாக அடைந்ததால் எங்களுக்கு வைகுந்தம் உறுதி என்பதை பிறவி பயனாக அடைந்திருக்கிறோம் என்பதே அது. உன்னோடு எங்களுக்குள்ள உறவை பிரிக்க யாராலும் முடியாது. விரதம் இருக்கும் முறை பற்றியெல்லாம் அறியாத பிள்ளைகள் நாங்கள். அதுபோல கண்ணா, மணிவண்ணா, கருணாகரா என்றெல்லாம் உன்னிடமுள்ள உரிமையின் காரணமாக ஒருமையில் அழைத்தோம். அதற்காக கோபித்து கொள்ளாதே. எங்கள் இறைவனே, எங்கள் நோன்பை ஏற்று அருள்வாயாக அப்படிங்கிறத சொல்றாங்க பாருங்க. இதனுடைய விளக்கம், குறையென்றும் இல்லாத கோவிந்தா.
என்ற வார்த்தையை படிக்கும்போது கண்ணனுக்கு ஏதோ குறை இருந்தது போலவும் இப்போது தீர்ந்து விட்டது போலவும் தோன்றமளிக்கிறது. அவனுக்கு என்ன குறை? ராமாவதாரத்தில் ராம பட்டாபிஷேகம் நடந்தபோது இந்திரலோகத்தில் 8 திசையில் காவலர்கள் பட்டாபிஷேகம் நடத்தியது போல அயோத்தியில் வசிஷ்டர், வாமதேவர், ஜாபலி, காசியப்பர், காத்யாயனர், யஜுக்னர், கௌதமர், விஜயர் என்ற 8 முனிவர்கள் என்று வால்மீகி ஏதோ ஆர்வத்தில் எழுதிவிட்டார். ராமனுக்கு இது ஒரு குறை. இந்திரனை ஜெயித்து இந்திரஜித் என்ற பட்டம் பெற்றவனை நாம் நம் தம்பியை வைத்து ஜெயித்தோம். அப்படிப்பட்ட கீழான இந்திரனுடன் நம்மை வால்மீகி ஒப்பிட்டு விட்டாரே. அது மட்டுமல்ல, அவன் கௌதமரின் மனைவி அகலியுடன் தப்பாக நடந்தவனாயிற்றே, அவனோடு நம்மை ஒப்பிடலாமா என்ற குறை இருந்ததாம். கிருஷ்ணாவதாரத்தில் அந்த இந்திரன் தனக்கு செய்த பூஜையை ஆயர்கள் நிறுத்தியதால் சீற்றமடைந்து மழை பொழியச் செய்தான். கோவர்த்தனகிரியை தூக்கி மக்களை காத்த கண்ணனின் காலில் அந்த இந்திரன் விழுந்தான். ராமாவதாரத்தில் ஏற்பட்ட குறை கிருஷ்ணாவதாரத்தில் நீங்கிவிட்டதால் ஆயர்குல பெண்கள் அவரை இப்படி வர்ணித்தார்களோ அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு அந்த பாடல் வரிகள் இருந்ததாக அங்கே ஆண்டாள் பாடுறாங்க. அதனால் இவ்வளோ அற்புதமான ஒரு ஆண்டாள் பாசுரத்தை நாமும் படிப்போம். நம்மளுடைய குறைகளும் இல்லாத வாழ்க்கையாக வாழணும்னு ஆண்டாளை பிரார்த்தனை செய்துக்குவோம். மீண்டும் இனியதொரு நிகழ்வில் அடுத்த திருப்பாவையில் சந்திப்போம். நன்றி.